வணக்கம் நண்பர்களே சபரிமலை ஐயப்பனுக்காக அர்ப்பணிக்கப்படும் திருவாபரண பெட்டிகளின் ரகசியங்களை தெரிந்து கொள்வோம் ஐயப்பசாமி ஜோதியாக தை மாதத்தில் பந்தள அரண்மனையே விழா கோலம் பூண்டிருக்கும் ஜோதிக்கு இரு நாட்கள் முன்னதாக பந்தள அரண்மனையைச் சேர்ந்த அனைவரும் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு குளிச்சு பூஜைகள் எல்லாம் செஞ்சு அந்த மூணு திருவாபரண பெட்டிகளையும் அரண்மனையில் இருந்து வெளியே கொண்டு வந்தாங்க அந்த பெட்டிகளை எங்க கொண்டு போறாங்கன்னு பார்த்தா பந்தள ராஜ்யத்தின் மன்னர்களால் கட்டப்பட்ட அரண்மனைக்கு உள்ளேயே ஒரு பகுதியாக வலிய வலியகோய்கால் சாஸ்தா கோவில் அப்படின்னு அழைக்கப்படும் அந்த ஐயப்பன் கோயிலுக்கு தான் அந்த மூன்று திருவாபரண பெட்டிகளும் கொண்டு வரப்பட்டு பத்திரமாக வைக்கப்பட்டன அப்போது அங்க ஏற்கனவே தயாராக காத்து கொண்டிருந்த திருவநாங்கூர் தேவசம் அதிகாரிகள் கிட்ட அந்த திருவாபரண பெட்டிகளை பந்தள அரண்மனையை சேர்ந்தவங்க அதிகாரபூர்வமாக ஒப்படைக்கிறாங்க அதே நேரம் பொழுதும் விடிஞ்சிருக்கும் அன்னைக்கு விடியல் காலையில இருந்து மதியம் ஒரு பன்னிரண்டு மணி வரைக்கும் பொதுமக்கள் அனைவரும் அந்த திருவாபரணங்களை கண்டு கழித்து தரிசிக்கிறார்கள் பொதுமக்களின் தரிசனம் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு மதியம் ஒரு மணிக்கு அந்த பெட்டிகளை எல்லாம் சபரிமலைக்கு சுமந்து கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக தேர்வு செய்யப்பட்டுள்ள இருபத்தி இரண்டு பேர் கொண்ட குழுவை கூப்பிட்டு அந்த ஐயப்பன் கோயிலில் இருக்கும் பூசாரி அவங்க எல்லாருக்கும் குருசாமி ஸ்தானத்தில் இருந்து மாலைகளை அணிவித்து அவர்களை இந்த புனித யாத்திரைக்காக தயார்படுத்தினார் அந்த கோவில் பூசாரி அந்த குழுவினருக்கு மாலை அணிவிச்சு தயார் செய்ததுக்கப்புறம் அந்த குழுவினர் திருவாபரண பெட்டிகளை தலையில் வைத்து எடுத்துக்கிட்டு கோவிலில் இருந்து வெளியே வந்து நின்னாங்க அப்போது அங்கு இருந்த மற்றவர்களும் ஒரு முக்கிய விஷயத்தை எதிர்பார்த்து அங்கேயே காத்துக்கிட்டு இருந்தாங்க அங்கு கூடியிருந்த மக்களும் பந்தள அரண்மனையை சேர்ந்தவங்களும் எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி வானத்தையே அண்ணாந்து பார்த்து எதற்காகவோ எதிர்பார்த்து பெரும் ஆவலாக காத்துக்கிட்டு இருந்தாங்க அப்ப நிசப்தமான சூழ்நிலை உருவானது அப்போ ஒருவர் திருவாபரண பெட்டிக்கு மேலே எங்கிருந்தோ வந்து சுற்றி வட்டம் கிருஷ்ண பருந்தை பார்த்து சாமியே சரணம் ஐயப்பா என்று பக்தி பரவசத்துடன் கோஷமிட அவரை தொடர்ந்து மற்றவர்களும் ஐயப்பா சரண கோஷமிடறாங்க அனைவரின் பரவச சத்தத்தால் அப்பகுதியே அதிர அனைவரின் உடலும் சிலிர்த்தது ஒவ்வொரு வருடமும் இப்படி கிருஷ்ண பருந்து வந்து வட்டமடித்து உத்தரவு கொடுத்த பிறகுதான் இந்த திருவாபரண பெட்டிகள் மேற்கொண்டு எடுத்து செல்லப்படும் அதுபோலதான் இந்த பெட்டிகள் பந்தள அரண்மனையில் இருந்து புறப்படும் போதும் இந்த கிருஷ்ண பருந்து காட்சி கொடுக்கும் பிறகு இந்த பெட்டிகள் எந்தெந்த பாதைகளில் எல்லாம் பயணப்பட்டு போகுமோ அப்போதெல்லாம் அந்த பெட்டிகள் கூடவே அந்த கிருஷ்ணர் பருந்தும் பின்தொடர்ந்து போகும்னு சொல்றாங்க அதுக்கு ஏத்த மாதிரியே கடைசியா சபரிமலை ஐயப்பன் சன்னிதானத்துக்கு போய் இந்த பெட்டிகள் அடையும் போது மறுபடியும் இந்த கிருஷ்ண பருந்து வானத்தில் தோன்றி மூன்று முறை வட்டமடித்து காட்சி கொடுக்கிறத நம்ம எல்லாராலும் இன்னைக்கும் பார்க்க முடியுது இப்படி இந்த திருவாபரண பெட்டிகளுக்கு உள்ள அப்படி என்னதான் இருக்கு அப்படிங்கிற விபரங்களையும் இந்த திருவாபரண பெட்டிகளை பற்றிய பல வியப்படையக்கூடிய விஷயங்களை பத்தியும் விபரமா தெரிஞ்சுக்கலாம் சபரிமலை சாமி சன்னதிக்கு மூன்று இந்த திருவாபரண பெட்டிகள் போகும் இந்த மூன்று மரப்பெட்டிகளுக்குள்ளதான் ஐயப்ப சாமி உடைய ஆபரணங்கள் எல்லாமே இருக்கும் அதெல்லாம் சரி இந்த பெட்டிகள் எல்லாம் எப்பவும் எங்கே இருக்கும் அப்படின்னா பந்தள தான் இருக்கும் பொதுவா கோவில்ல இருக்க சாமிகளுடைய ஆபரணங்கள் கோயில்களையும் அப்படி இல்லைன்னா கருவூலத்து தான் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கும் ஆனா சபரிமலை ஐயப்ப சாமியின் கோவிலுடைய நகைகள் மட்டும் இன்னும் பந்தள அரண்மனையில் தான் இருக்கு இது காலம் காலமா கடைபிடிச்சிட்டு வரக்கூடிய ஒரு வழிமுறை தான் கேரள அரசாங்கமும் தேவசம்போர்டும் என்னதான் சபரிமலை கோயிலை அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருந்தாலும் இன்னும் பந்தள அரண்மனையில் இருந்துதான் இந்த நகைகளை உள்ள திருவாபரண பெட்டிகளை கொண்டு வரக்கூடிய ஒரு வழக்கத்தை அவங்க இன்னைக்கும் கடைபிடிச்சிட்டு வராங்க இப்படி வருஷம் முழுவதும் அரண்மனைக்குள்ள இருக்கக்கூடிய இந்த நகைகள் வெறும் மூன்று நாட்கள் மட்டும்தான் வெளியே எடுத்து வரப்பட்டு ஐயப்பசாமிக்கு அணிவிக்கிறாங்க மற்ற எல்லா நாட்களிலுமே அது பந்தள தான் பாதுகாக்கிறாங்க சரி அந்த குறிப்பிட்ட மூன்று நாள் எதுன்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு வருஷமும் தை மாசத்துல ஜோதி திருநாள் எப்ப நடக்குதோ அந்த தான் அந்த ஆபரணங்களை ஐயப்ப சாமி போடுறாரு கார்த்திகை மாசம் மார்கழி மாசம்னு இப்படி ஐயப்ப சாமிக்கு உகந்த பல சிறப்பான நாட்கள் இருக்கும்போது எதற்காக மகர ஜோதி அன்னைக்கு மட்டும் இந்த நகைகள் எல்லாம் அவருக்கு அணிவிக்கப்படுது அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு தர்மசாஸ்தாவான சாமியுடைய விக்கிரகத்தோடு ஜோதி உருவத்தில் போய் கலக்கும்போது ராஜசேகர பாண்டியன் ரொம்பவே மனவேதனைப்பட்டார் மணிகண்டா உனக்கு நான் பலவிதமான நகைகளை எல்லாம் போட்டு ராஜா அலங்காரம் எல்லாம் பண்ணி அழகு பார்க்க நினைச்சேனேபா ஆனா நீ இப்படி தவ கோலத்தில் உட்கார்ந்து விட்டாயே அப்படின்னு உடைந்து போய் கண்ணீர் விட்டு அழுதார் அப்போது சாமி அப்பா நீங்க கவலைப்படாதீங்க வருஷத்துல ஒரு தடவை மட்டும் தவக்கோலத்திலிருந்து கண் விழிப்பேன் அந்த சமயம் மட்டும் ராஜ அலங்காரத்தை நான் ஏற்றுக்கொண்டு ஒரே நேரத்தில் என்னுடைய பக்தர்களுக்கு ஜோதி வடிவமாகவும் ஒரு அரசனாகவும் காட்சி கொடுத்த அருள் புரிவேன் அப்படின்னு சொன்னார் ஐயப்பசாமி அப்படி சொன்ன அந்த ஒரு நாள் தான் மகர ஜோதி திருநாள் சிறப்பான அந்த ஒரு நாளுக்காக தான் இப்படி இந்த திருவாபரணங்கள் எல்லாம் பந்தள அரண்மனையிலிருந்து ஒவ்வொரு வருடமும் கொண்டு வராங்க இப்படி பந்தல அரண்மனையிலிருந்து புறப்பட்டு வரும் இந்த திருவாபரண பெட்டிகள் மூன்று நாட்கள் பயணம் செஞ்சு கடைசியா சபரிமலை வந்தடையும் இந்த மூன்று நாள் பயணம் அப்படிங்கிறது மலைகளும் நதிகளும் போற அடர்ந்த காட்டு வழி பயணமாயிருக்கும் அதுவும் இந்த பயணம் முழுக்க முழுக்க கால்நடையாகவே மேற்கொள்ளப்படும் எந்த வண்டி வாகனங்களையும் இந்த திருவாபரண பெட்டிகள் ஏற்றப்பட மாட்டாது இப்படி மொத்தமா கிட்டத்தட்ட எண்பத்து மூன்று கிலோமீட்டர் நடந்தே கடைசியா சபரிமலை சன்னிதானத்துக்கு வந்து இந்த திருவாபரண பெட்டிகள் அடையும் இந்த திருவாபரண பெட்டிகளை தலையில வச்சு கால்நடையா நடந்து தூக்கிட்டு வர்றதுக்காகவே சில பாரம்பரிய குடும்பங்கள் இருந்து வராங்க அவங்க ஐயப்ப சாமிக்கு கடும் விரதம் இருந்து மிக பயபக்தியுடன் இந்த திருவாபரண பெட்டிகளை கொண்டு வந்து சேர்ப்பாங்க இந்த பயணம் பற்றிய இன்னும் பல ஆச்சரியமூட்டும் விஷயங்களை இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம் நாம முன்ன பார்த்த மாதிரியே இந்த திருவாபரண பெட்டி புறப்படுவதற்கு கிருஷ்ண பருந்து வானத்தில் வட்டமடிச்சு உத்தரவு கொடுத்ததும் பந்தள அரண்மனையில் இருக்கக்கூடிய வள்ளிய தம்புரான்னு அழைக்கப்படும் அந்த அரச வம்சத்திலேயே ஒரு மூத்த ராஜா ஒருத்தர் முன்னாடி வந்து நின்னு அதே பந்தள ராஜ வம்சத்தில் உள்ள இன்னொரு நபரை கூப்பிட்டு அவர் கையில ஒரு ராஜ வாலை கொடுத்து ஐயப்பனுடைய திருவாபரணங்கள் சபரிமலை கோயிலுக்கு கொண்டு போறதுக்கு இந்த ராஜா வம்சத்துடைய பிரதிநிதியாக நீ கூடவே காவலுக்கு போயிட்டு திரும்பி வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பார் என்ன இது வருஷத்தில் ஒரே ஒரு முறை இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி நடைபெற்று ஐயப்பசாமி கண் விழித்து எல்லாருக்கும் காட்சியளிக்கும் போது அந்த அற்புத நிகழ்வுல போய் கலந்துக்க இந்த பந்தள வம்சத்தின் மூத்த ராஜாவான வள்ளிய தம்புரானே நேர்ல போக வேண்டியதுதானே ஏன் இப்படி இன்னொருத்தர பிரதிநிதியா அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம் ஆனா அதுக்கு பின்னாடியும் காலம் காலமா கடைபிடித்து வரும் பாரம்பரிய வழக்கம் ஒன்று இருக்கு அதன்படி என்ன நடந்தாலும் ஐயப்ப சாமியை பார்க்கறதுக்காக இந்த வள்ளிய தம்புரான் என்று சொல்லப்படும் மூத்த ராஜா சபரிமலை போக மாட்டார் ஏன் அப்படின்னு கேட்டா முதல் முதல்ல ஐயப்பசாமி தவக்கோலம் ஏற்று சபரிமலையில் உட்கார்ந்ததுக்கு அப்புறமா அவருடைய அப்பா எப்போ எல்லாம் அவரை தரிசிக்க சபரிமலைக்கு வந்தாரோ அப்போதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் ஐயப்பசாமி தன் அப்பா மேலே வச்சிருக்கிற மரியாதையின் காரணமாக எழுந்து நின்று விடுவார் அதனால் ஐயப்பசாமியின் அப்பா வரும்போதெல்லாம் ஐயப்பசாமியின் தவக்கோலம் கலைந்து போனது இங்க நாம ஒரு விஷயத்தை நாம கவனிக்கணும் என்னதான் ஐயப்பன் சாமியாவே இருந்தாலும் ஒரு சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய ராஜசேகர பாண்டியனை பார்க்கும் ஒவ்வொரு தடவையும் தன்னுடைய அப்பா அப்படிங்கிற ஒரே காரணத்தால அவர் தன்னையும் அறியாமல் எழுந்து நின்று மரியாதை கொடுக்கிறார் அப்பாங்கிற ஸ்தானம் கடவுளுக்கும் மேலானது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் உணர்த்தக்கூடிய ஒரு அற்புத சம்பவமே இது ஆனாலும் இருக்கக்கூடிய தன் மகன் ஒவ்வொரு தடவையும் தன்னை பார்க்கும்போது இப்படி எழுந்து நிற்கிறானே அப்படின்னு தந்தை ராஜசேகர பாண்டியன் சங்கடப்பட்டு இனிமே நான் வந்தா என்ன பார்த்து நீ எழுந்து நிற்கக்கூடாதுன்னு ஒரு அன்பு கட்டளை போட்டு ஐயப்பனுடைய ரெண்டு கால்களையும் சேர்த்து அவர் எந்திரிக்க முடியாத மாதிரி ஒரு கச்சை கட்டிவிட்டார் இந்த ஒரு சம்பவத்தாலுதான் இப்போ அதே வம்சத்தில் இருக்கக்கூடிய மூத்த ராஜா ஐயப்ப ஐயப்பசாமிய பார்க்க வரமாட்டாங்க அதுக்கு பதிலாதான் ஒரு பிரதிநிதியை அனுப்பி வைப்பார் சாஸ்தா கோயிலிருந்து திருவாபரண பெட்டிகள் வெளியே எடுத்து வந்தவுடனே பெட்டிகளை சுத்தி காவலுக்காக போலீஸ்காரங்க வருவாங்க கூடவே இந்த பந்தள ராஜ்யத்தோட பிரதிநிதியும் வருவார் ஆனா அவர் மட்டும் ஒரு பள்ளக்குல ஏறி வருவாரு என்னடா இது அநியாயம் ஐயப்பசாமிக்காக நகைகளை எடுத்துட்டு எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க இந்த ராஜ பிரதிநிதி மட்டும் பல்லக்கில் ஏறி வருவாரா என்னதான் ராஜ குடும்பமா இருந்தாலும் நியாயம் வேண்டாமா அப்படின்னு நாம நினைக்கலாம் ஆனால் அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு அவர் பல்லக்கில் ஏறிய உடனே சபரிமலை வரை பல்லக்கில் வரமாட்டார் இந்த பல்லக்கு பக்கத்திலேயே ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் இன்னொரு அரண்மனைக்கு போய் சேரும் என்னது பக்கத்திலேயே இன்னொரு அரண்மனையா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பந்தள தான் ராஜாக்கள் எல்லாம் இருந்திருக்காங்க அவர்களுடைய மனைவிமார்கள் ராஜ குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் எல்லாரும் வசிப்பதற்காக தனியாக ஒரு அந்த அரண்மனை உள்ளது இந்த இரு அரண்மனைக்கும் நடுவில் தான் அச்சன் கோயில் ஆறு ஓடுகிறது அந்த காலத்துல மதுரையில் இருந்த பாண்டிய வம்சாவளியை சேர்ந்த இந்த ராஜ குடும்பமானது அங்கிருந்து ஏதோ சில காரணங்களால் கிளம்பி வந்து கேரளாவில் குடியேறினாங்க அப்போ பகைவர்கள் அவங்கள பின்தொடர்ந்து வந்து அவர்களை கண்டுபிடித்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள தான் இந்த பந்தள அரண்மனையை கட்டி இருக்காங்க அப்படியே ஒரு வேளை அந்த அரண்மனையை எதிரிகள் தேடி கண்டுபிடிச்சிட்டாலும் அரச குல பெண்கள் எதிரிகள் கையில் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அச்சன் கோயிலாத்துக்கு மறுபுறம் ரொம்பவே மறைவா இருக்கிற ஒரு இடத்துல அந்த அரண்மனை கட்டப்பட்டுள்ளது இந்த அரண்மனைக்கு தான் அந்த ராஜ பிரதிநிதி பள்ளக்கில் கிளம்பி போவார் அதுக்கு காரணம் என்னென்னா பல்லக்க வச்சுதான் காலம் காலமாக வர்றது நம்ம ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு அடையாளம் கண்டுபிடிச்சு காவலர்கள் அவர்களை உள்ள அனுமதிப்பாங்க இப்படி இந்த பல்லக்கு இந்த அரண்மனையை வந்து அடைந்ததும் அங்கே இருக்கக்கூடிய வயசுல மூத்த ராணியாரை பார்த்து அவங்க கிட்ட உத்தரவு பெற்று ஐயப்பனுடைய திருவாபரண எல்லாம் நான் சபரிமலைக்கு கொண்டு போறேன் அப்படிங்கிற தகவலை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து அந்த ராஜ பிரதிநிதி தன் பயணத்தை அந்த பெட்டி தூக்குறவங்களோட சேர்ந்து நடந்தே கிளம்புவார் அதற்கப்புறமா இந்த பெட்டிகள் பந்தள ராஜ்யத்திலிருந்து கிளம்பி குலநாட பகவதி அம்மன் கோயில் குள்ளனூர் பத்ராதேவி தேவி கோயில் பள்ளி கோயில் அரண்மூலா கோயில் குன்னம் தோட்டம் கோயில் செருக்கோலி கோவில் அப்படின்னு பல கோயில்களுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு எல்லாம் தரிசனம் கொடுத்துட்டு முதல் நாள் சாயங்காலம் இறுதியாக புதிய காவு பகவதி அம்மன் கோயிலுக்கு வந்து சேரும் அன்னைக்கு இரவு இந்த பெட்டி அந்த அம்மன் கோயிலிலேதான் தான் இருக்கும் அடுத்த நாள் விடிய காலை நாலு மணிக்கு எல்லாம் மறுபடியும் இந்த பெட்டிகளோடு அந்த குழுவினர் தங்களோட பயணத்தை தொடங்கி மூக்கனூர் மகாதேவர் கோயில் எடப்பாவு பகவதி அம்மன் கோயில் வடசேரி கரை மகாவிஷ்ணு கோயில் வகமோன் ரிஷிகேஷ் கோயில் பெருநாடு தர்மசாஸ்தா கோவில் அப்படின்னு அத்தனை கோயிலுக்கும் போய் சுத்திட்டு கடைசியா நாகா காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சத்திரத்துக்கு வந்து இரண்டாம் நாள் பயணத்தை முடிச்சு அன்னைக்கு இரவு அங்கு தங்கிடுவாங்க அடுத்ததாக மூன்றாம் நாள் மகர ஜோதி அதனால சரியா சாயங்கால பெட்டி சபரிமலை சன்னிதானத்துக்கு வந்து சேரணும் அதனால அந்த மூன்றாம் நாள் சில கோயில்களுக்கு மட்டும் போயிட்டு மதியம் திருவாபரண பெட்டிகள் பம்பை ஆத்தங்கரைக்கு வந்து சேர்ந்துடும் அதுக்கப்புறம் சரசரன்னு ஏறி சரங்குத்தி வந்துடும் இந்த சரங்குத்தியில வச்சுதான் முக்கியமான தேவசம் போர்டு அதிகாரிகள் எல்லாம் இந்த பெட்டிகளை வரவேற்பாங்க அங்க இருந்து அப்புறம் மேலும் பயணப்பட்டு சாயங்காலம் சரியா ஆறு இருபது மணிக்கெல்லாம் பதினெட்டு படிகளை தாண்டி மேலே போய் ஐயப்பன் சன்னிதானத்துக்கு முன்னாடி வந்து நிற்கும் ஆனா அந்த மூணு பெட்டிகளில் ஒரு பெட்டி மட்டும்தான் சாமி உடைய கருவறைக்குள்ளே எடுத்துட்டு போவாங்க மீதி இருக்கிற ரெண்டு பெட்டியும் கருவறைக்குள்ளே எடுத்துட்டு போக மாட்டாங்க கருவறையில் இருந்து நூறு மீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய மாளிகை புறத்தம்மன் சன்னதிக்கு அந்த ரெண்டு பெட்டிகளும் சேரும் இதற்கெல்லாம் முன்னதாக திருவாபரண பெட்டிகளில் என்னென்ன இருக்கு அப்படிங்கிற ரகசியத்தை முதலில் நாம் தெரிஞ்சுக்கணும் திரு ஆபரண பெட்டிகள் மூன்று இருந்தாலும் அதில் முதல் பெட்டியில் தான் தர்மசாஸ்தா ஐயப்ப சாமிக்கு உரிய ஆபரணங்கள் எல்லாமே இருக்கும் அது என்னென்ன அப்படின்னு நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம் அதுக்கு முன்னாடி அதுக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனையும் சுத்த தங்கத்தால் செய்யப்பட்டது முதல்ல தர்மசாஸ்தாவுடைய தங்க முக கவசம் ஒன்று அதுக்கடுத்து பிரபாவளி அப்படின்னு அழைக்கப்படும் சாமிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு வட்ட வடிவத்தில் வளைவு மாதிரி உள்ளதுக்கு பேர் தான் பிரபாவளி அது ஒன்று இருக்கும் அடுத்ததாக பெரிய சுரிகை சின்ன சுரிகை அப்படின்னு சொல்லப்படுற பெரிய சின்ன அளவில் ரெண்டு கத்திகள் இருக்கும் அப்புறம் ரெண்டு தங்கத்தால் செய்யப்பட்ட யானை சிலைகள் ஒரு புலியுடைய சிலை அப்புறம் வெள்ளி பதிக்கப்பட்ட ஒரு வலம்புரி சங்கு கூடவே பூர்ண புஷ்கலா தேவிகளின் உருவங்கள் ரெண்டு அதுக்கப்புறம் ஐயப்பனுக்கு அர்ச்சனை மலர்கள் வைக்கக்கூடிய ஒரு தங்க பூந்தட்டு அப்புறம் ஒரு நவரத்தின மோதிரம் சரப்பள்ளி மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய கழுத்தில் அணியக்கூடிய ஒரு தங்க மாலை அடுத்து தங்க வில்வ மாலை நவரத்தின மணி மாலை கடைசியாக தங்கம் எருக்கம்பூ மாலை அப்படின்னு இத்தனை ஆபரணங்கள் அந்த முதல் பெட்டியில் தான் இருக்கும் ஆக ஐயப்ப சாமி அவர் அப்பா ஆசைப்பட்ட மாதிரியே அன்னைக்கு மட்டும் இத்தனையும் போட்டு ராஜா அலங்காரத்தையும் ஏற்றுக்கொண்டு கையில் கத்திகளோட பூர்ண புஷ்களா தேவிகளோட அச்சன் கோயில் ஐயப்ப சாமி மாதிரியே ஒரு அரசனாக காட்சியளிப்பார் இரண்டாவது பெட்டிய அபிஷேக பெட்டி இல்லனா வெள்ளி பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்குள்ள ஒரு தங்க கூடம் ஒன்று இருக்கும் இந்த குடத்தை தான் ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்வாங்க அது தவிர ஐயப்பருக்கு தேவையான பூஜை சாமான்கள் எல்லாம் இந்த பெட்டிக்குள்ளே தான் இருக்கும் அடுத்தது மூன்றாவது பெட்டிய பொடி பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னா யானையுடைய நெத்தியில் போடக்கூடிய நெத்தி பட்டம் ஒன்று இருக்கும் அது தவிர யானை உடைய ஊர்வலத்துக்கு தேவையான சாமிக்கு பிடிக்கக்கூடிய கொடையிலிருந்து சாமரம் உள்பட அனைத்தும் இருக்கும் இது போக தலைப்பாறை உடும்பாறை அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு வம்சத்தை சேர்ந்தவங்களுடைய கொடிகள் இந்த மூன்றாவது பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கும் அது என்ன யார் இந்த இரண்டு வம்சங்கள் ஏன் அவங்க கொடிகளை ஐயப்பசாமியுடைய திருவாபரண பெட்டியில் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஐயப்பசாமி மணிகண்டனா வாழ்ந்த காலத்துல அவருக்கு உதவியா நின்னு போர்கள் பல செய்த இரண்டு தளபதிகளுடைய வம்சத்தை சேர்ந்த கொடிகள் தான் இந்த பெட்டிக்குள்ள வைக்கப்பட்டிருக்கும் இப்படி இந்த யானை ஊர்வலத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் எடுத்துக்கிட்டு மகர ஜோதிய ஒட்டிய ஆறு நாட்களும் ஐயப்ப சாமியுடைய திடம்பர் யானை மேலே ஊர்வலம் எடுத்து வரப்பட்டு பதினெட்டு படிகளுக்கு முன்னாடி தினமும் ராத்திரி நேரத்தில் வந்து தரிசனம் கொடுத்துட்டு போகும் இதுக்காக தான் இந்த மூன்றாவது பெட்டியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பயன்படுத்தப்படுது இப்படி ஆறு இருபதுக்கு அந்த முக்கியமான திருவாபரண பெட்டி கோயில் கருவறைக்குள்ள போனதும் ஆறரை மணிக்கு எல்லாம் இந்த திருவாபரணங்கள் எல்லாம் ஐயப்ப சாமிக்கு அணிவிக்கப்பட்டு நடை திறக்கப்பட்டு பக்தர்களுக்கு அந்த கண்கொள்ளா காட்சி தரிசனமாக கிடைக்கும் அதே சமயம் வானத்தில் அந்த கிருஷ்ண பருந்து மீண்டும் ஒரு முறை தோன்றி மூணு முறை வட்டமடிக்கும் இன்னொரு பக்கம் பொன்னம்பலமேட்டில் மகரஜோதி தரிசனமும் பக்தர்களுக்கு கிடைக்கும் இதில் ஒரு விஷயம் என்னன்னா இந்த பெட்டிகளோட கூடவே வந்த ராஜ பிரதிநிதி மட்டும் பம்பையில் தங்கிவிடுவார் அது ஏதலான்னு பார்க்கலாம் மூத்த ராஜா வரமாட்டாரு அப்படின்னா அதுல ஒரு அர்த்தம் இருந்துச்சு ஆனா இந்த ராஜ பிரதிநிதிக்கு என்ன ஆச்சு இவ்வளவு தூரம் வந்தவர் சாமியை பார்க்காம ஏன் பாதியிலே நின்னுட்டாரு அப்படின்னு நாம நினைக்கலாம் ஆனா அவருக்கு அன்னையிலிருந்து நாலு நாள் கழிச்சு பிரத்யேகமாக அவருக்கு மட்டும் ஒரு தரிசனம் கிடைக்கும் அவர் அப்போ வந்து சாமி தரிசனம் செஞ்சுட்டு போயிடுவாரு இப்படி இந்த திருவாரணங்களை எல்லாம் அணிந்து ஐயப்ப சாமி மொத்தம் மூன்று நாட்கள் பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பார் மூணு நாள் காட்சி கொடுத்தாலும் அதை பார்க்கறதுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் அலை மோதும் அதனால அதிகபட்சம் யாரா இருந்தாலும் அறைவினாடி மட்டும்தான் நம்மளால் அந்த கண்கொள்ளா தரிசனத்தை பார்க்க முடியும் கஷ்டப்பட்டு வந்தோமே ஐயப்ப சாமி ஆபரணங்களை அணிஞ்சி தரிசனம் கொடுக்கிற அந்த அற்புத காட்சியை சரியா பார்க்க முடியல அப்படின்னு நாம நினச்சன்னு வைங்க அந்த ஆபரணங்களை ஐயப்ப சாமி மேலே அணிவிக்காம தனிப்பட்ட முறையில் நாம பார்த்து தரிசிக்க ஒரு வழி இருக்கு அது என்னன்னா ஒவ்வொரு வருஷமும் பந்தள அரண்மனையில் நவம்பர் ரெண்டாவது வாரத்தில் இருந்தே பக்தர்களோட பார்வைக்காக அபரணங்கள் எல்லாம் காட்சிக்கு வைக்கப்படும் அங்கேயும் கூட்டம் தான் செய்யும் ஆனாலும் அங்கே கொஞ்சம் நிதானமாக நின்று இந்த திருவாரணங்களை கண்டு ரசிக்க முடியும் இந்த மகர ஜோதி அன்னைக்கு பகல் ஒரு மணியிலிருந்து சாயங்காலம் ஆறரை மணி வரைக்கும் இந்த திருவாபரண பெட்டிகள் மலைக்கு மேலே ஏறுவதற்கு வழிவிடுவதற்காக பக்தர்கள் யாருமே பம்பை நதியிலிருந்து மலையேற அனுமதிக்கப்பட மாட்டாங்க அதே மாதிரி சாயங்காலம் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த திருவாபரண பெட்டிகள் பதினெட்டு படிகளை தாண்டி மேலே ஏறி வருவதற்காக அந்த சமயமும் பக்தர்களுக்கு பதினெட்டு படிகள் மேலே ஏறுவதற்கு அனுமதி மறுக்கப்படுது இன்னைக்கு அற்புதமான இந்த காணொலியை பொறுமையா பார்த்தவங்க எல்லாருக்குமே மானசீகமாக அந்த ஐயப்பனுடைய தரிசனம் கிடைத்த மனமகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கும் சாமியே சரணம் ஐயப்பா கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்